உங்களுடைய முற்றங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் யூதர்களுக்கு நீங்கள் ஒப்பாகாதீர்கள் வீட்டை இப்படி சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் இன்னாக ஜமீலும் யுஹிபுல் ஜமால் நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன் அழகையை விரும்புகிறான் அப்ப வீட்டில் மரங்கள் தோட்டங்கள் இவைகளை வளர்ப்பது வீட்டை கிளீன் பண்றது வீட்டில் உள்ள பொருட்களை உரிய உரிய இடங்கள் வைப்பது பெட்ரூமை நீட்டாக வைப்பது பாத்ரூமை நீட்டாக வைப்பது இப்படியான விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும் இது ஒரு பக்கம் இன்னமொரு பக்கம் நம்முடைய வீடுகள் சுருக்கான விஷயங்களில் இருந்து சுத்தப்படுத்தப்பட வேண்டும் இதுதான் அடிப்படையானது நிறைய வீடுகள் சுருக்கின் அடிப்படையிலே கட்டி எழுப்பப்படுவதை பார்க்கிறோம் ஆரம்ப காலங்களில் நீங்க பார்த்தா வீடு கட்டுவதற்கு நிலம் தோண்டும் போதே கோழி அறுத்து அந்த இரத்தத்தை அந்த குழியில போட்டு அல்லது ஃபர்ஸ்ட் அடிக்கல் நாட்டும் போது கோழி அறுத்து நிறைய பாத்திகாக்கள் ஓதி இப்படியான முறையிலே கட்டி எழுப்புவார் சிறுக்கின் அடிப்படையில் தான் போத்தல் குப்பி போத்தல அதுல மந்திரங்களை செய்து அதை உள்ள புதைச்சி இப்படியான முறையில் தான் ஆரம்பங்கள் செய்வார்கள் இப்ப நமக்கு அது புரிஞ்சிட்டு சிறுக்கு இருந்தாலும் நம்ம ஏனையவர்களுக்கு இந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் வீடு தௌஹீதின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்பட வேண்டும் பிஸ்மில்லாவோடு வீடு ஆரம்பிக்கப்பட வேண்டும் துவாவோடு அதாவது துவாண்டு அல்லாஹ் கிட்ட நம்ம துவா கேட்க வேண்டும் அல்லாஹம் இன்னி அஸ் அலுக்கா

இந்த ஷிருக்கான ஒரு வீட்டில் வாழ்வது ஹராமாயிவிடும் அந்த வீட்டில் வாழ்ந்து எப்படி நம்ம அமைதியை பெற முடியும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான் அல்லதீன் ஆமன் உலம் எல்பிசு ஈமானகும் பெகுல்மின் உலாய்கலகும் அம்னுக முக்ததும் யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு ஷுருக்கை கலக்காமல் இருக்கிறார்களோ ஈமான் கொண்டு ஈமானோடு ஷிருக்கை கலக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பாதுகாப்பு அவர்களுக்கு தான் அமைதி அவர்களுக்கு தான் நிம்மதி அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றாங்க எனவே நம்முடைய வீட்டுக்குள்ள இருக்கிற ஷிர்கான அனைத்தையும் வெளியேற்றி விடவும் அதுல பிரதான மாண்புள்ள சகோதரிகள் திரும்பவும் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறது என்னென்றால் இந்த சினிமா படங்கள் பாருங்க நீங்க அந்த நாடகங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன வருது வீட்டுக்குள்ள அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த வீடு யாருக்கு பிடித்தமான வீடாக இருக்கும் மலக்குகளுக்கு இந்த வீடு பிடிக்குமா ஷைத்தானுக்கு பிடிக்குமா நிச்சயமாக இந்த வீடு ஷைத்தானுக்கு மிக விருப்பமான வீடாக இருக்கும் சிம்பிளாகவே அல்லாஹுடைய தூதர் சல்லா அலி இஸ்லாம் சொன்னார்கள் நாயும் உருவப்படங்களும் இருக்கிற வீடுகளுக்கு மலக்குகள் வரமாட்டார்கள் எப்படிப்பட்ட மலக்குகள் ரஹ்மத்துடைய மலக்குகள் அன்பு கருணை கூறிய மலக்குகள் அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டாங்க என்றால் நாயும் உருவப்படங்களும் இருந்தால் இந்த நிலை என்றால் பஜனை இருந்தால் இசை இசை இருந்தால் அசிங்கமும் ஆபாசமும் இருந்தால் குப்பைகள் இருந்தால் எப்படி மலக்குகள் வருவாங்கன்னு யோசிச்சு பிரச்சனை நிறைய நிறைய பேர் நீங்க பார்க்கலாம் உங்களுடைய வீடுகளை நீங்க சுத்தமாக வைத்திருக்கும் போது சில நேரம் பொருளாதார வசதி குறைவாருங்க ஆனா சந்தோஷமா இருந்து பாவங்களில் இருந்து வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய வீட்டில் ஒரு பறக்க திரிப்பதை நீங்கள் உணர்வீர்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி இருப்பதை உணர்வுகள் நீங்க உண்டா உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய சூழல் இருக்கும் உங்களுடைய மனைவி கணவன் பிள்ளைகளில் ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய சூழல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம் எனவே அன்புள்ள தாய்மார்களே சகோதரிகளே நம்முடைய வீட்டை கண்டிப்பாக நாம் சுருக்கிலிருந்தும் விதத்திலிருந்தும் பாவங்களிலிருந்தும் அசுத்தமான காரியங்களிலிருந்தும் சுத்தமாக வைத்துக்கொள்வது நம்முடைய கடமை என்பதை பெண்கள் நீங்கள் புரிந்து வேண்டும் அதே போன்று சொல்லுவார்கள் அல் உதிரசத்து ஒரு தாய் ஒரு பாடசாலை ஒரு தாய் ஒரு ஸ்கூல் இன்னும் நாம் சொல்வதாக இருந்தால் ஒரு தாய் தான் ஒரு மாணவனின் முதல் ஆசிரியை முதல் பள்ளிக்கூடம் நீங்கள் தாய்மார்களே நல்ல டீச்சர்ஸாக நீங்கள் மாற வேண்டும் நல்ல நல்லிமாக்களாக நல்ல முதரிசாக்களாக நீங்கள் மாற வேண்டும் நீங்க நல்ல முதரிசாவாக நீங்க ஊருக்காக தேவையில்லை சமூகத்துக்காக தேவையில்லை நீங்க வந்து வீட்டுக்குள்ள ஒவ்வொருவரும் உங்களுடைய வீட்டுக்குள் நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியாக இருந்தால் அலம்துல்ல சமூகத்துக்குள்ள வரக்கூடிய பிரஜைகள் எல்லாம் நல்ல பிரஜைகளாக வருவார்கள் இப்ப நீங்கள் நல்ல ஆசிரியாக வர வேண்டும் என்றால் உங்களுக்கு நொலைஜ் வேண்டும் முதலாவது பெண்களுக்கு குருவான தெரிய வேண்டும் அதிலும் குர்ஆனை அல்லாஹ் எப்படி சொல்லலாம் வரத்தில் குர்ஆன தர்த்தியில அருளப்பட்டு சரியான முறையில் குர்வானை ஓத வேண்டும் அதுக்கு சில தஜ்வித் சட்டங்கள் ஒழுங்கு எழுதி அந்த ஒழுங்குகள் சட்டங்களை பேணிய நிலையில் குருவானை நீங்கள் ஓதப்பழக வேண்டும் அலம்துல்லா இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது கொஞ்சம் காலத்துக்கு போது நீங்கள் பார்த்தால் குர்வான் ஓதி கொடுக்குற யார் என்று பார்க்கும்போது கொஞ்சம் லெப்பைகள் ஆலிம்கள் இப்படி தான் இருந்தாங்க ஹசரத்துன்னு சொல்லுவாங்க அவர் இருக்க மாட்டார் ஓதி கொடுத்துட்டு இருந்தார் ஆனால் இன்றைக்கு அலஹமதுல்லா உங்களோட வீட்டுக்குள்ளேயே மௌலவியா உங்களோட வீட்டுக்குள்ளேயே மௌலவி நான் நிறைய பேரிடத்தில் கேட்பது என்னென்றால் அவர்களுடைய பிள்ளை வெளியாகி வந்ததும் பள்ளிவாசலில் பயான் பண்ண வேண்டும் இஜித்திமாவில் பேச வேண்டும் மிம்பரில் ஓத வேண்டும் என்கிற ஆசை நிறைய பெற்றோருக்கு வந்து விடுகிறது ஆனால் அந்த பெற்றோருக்கு ஒரு ஆசை வரவில்லை என்னுடைய மகனிடத்தில் நான் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்னுடைய மகனிடத்தில் என்னுடைய மகளிடத்தில் நான் தௌஹீதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்னுடைய பிள்ளை இடத்தில் நான் அக்கைதாவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்னுடைய பிள்ளை இடத்தில் நான் துவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசை நிறைய பெற்றோருக்கு வருவதில்லை நிறைய பேர் அலமதுல்ல இருக்கிறாங்க அல்லாவுக்காக மார்க்கத்திற்காக பிள்ளைகளை இன்னும் சிலர் என்னென்னா இந்த பிள்ளையும் மோதின இந்த பிள்ளையும் மௌலவே இப்படி சொல்லி சொல்லியே காலம் போது ஓது செய்ய தெரியாது உமக்கு கடமையான குளிப்பை சுண்ண அடிப்படையில் நிறைவேற்ற தெரியாது வீட்டில் உள்ள நிறைய பேருக்கு குர்ஆனோத தெரியாது ஆனா மகன் ஃபேமஸான தாய் நாள் இல்லாய் நழகராஜோ மகன் பேச வந்த லட்சக்கணக்கான ஆக்கள் ஆயிரக்கணக்கான க கேட்டு வந்து உட்கார்றாங்க நம்ம பெருமைப்படுறோம் இந்த மகன்டு வாயனக்கு உங்களுக்கு உத தெரியாது என்றால் என்ன மகன் அவர் ரெண்டு சைடும் புழை மகனிடத்திலும் புழை இருக்கிறது அதே நேரத்தில் உங்களுடைய சைடிலும் புழை என்றால் சிலருக்கு முற்றத்து மல்லிகை மணப்பதில்லை சில பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளையே பயன்படுத்தாமல் இருக்கிறார்கள் அப்ப நீங்க நல்ல டீச்சர்ஸா மாறணுமாக இருந்தால் தாய்மார் வீட்டில் இருக்கிற முதலாவது பாடசாலை ஒரு பிள்ளையின் முதல் ஆசிரியை என்று சொன்னால் நீங்கள் நிறைய படிக்க வேண்டும் உங்களுக்கு அகைதாவில் ஓரளவாவது நுழைஞ்சிருக்க வேண்டும் அகிதாண்டா கொள்கை சம்பந்தமாக உங்களுக்கு இபாதத் சம்பந்தமான ஓரளவாவது நுழைஞ்சிருக்கும் பார்த்து தான் தொலைப்போகுது இப்போ நம்ம நிறைய தர்பியா தான் ஆண்கள்டான் தான் எப்படி தொல்றீங்கன்னு கேட்டால் சும்மா ஆரம்பத்தில் பழைய இந்த முறையெல்லாம் தொழு இந்த நம்ம குர்வான் சுண்ணா சுண்ணா அடிப்படையில் தொழுகை நபி வழியில் தொழுகை இது ஒரு சின்ன டீம் தான் இதில் நீங்கள் நிஸ்பியன் பார்த்தால் மிச்சம் குறைவானவங்க தான் இந்த இதுகளை பார்த்து படித்து தொழுது தொழுறவங்க தொகுதுக்கு மந்திரிப்பாங்க ஆனால் தொழக்கூடிய முறையை கேட்டால் என்ன முறையில் தொல்றீங்கன்னு கேட்டால் அவர்கள் சின்ன பருவத்தில் உம்மா வாப்பா பார்த்த முறையில் தான் தொழுதுட்டு இருக்கிறாங்க இப்போ உம்மா வாப்பா சரியான முறையில் தொழுதால் சரியான முறையில் ஒது செய்தால் சரியான முறையில் குளித்தால் சரியான முறையில் குரான் ஓதினால் சரியான முறையில் சாப்பிட்டால் சரியான முறையில் அல்லாஹை பற்றி பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தினால் நம்முடைய பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக சிறந்த பிள்ளைகளாக வெளியே வருவார்கள் அவர்களுக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஓதுகிற துவா தெரியும் உம்மா பாப்பாக்கு இன்றைக்கு சாப்பிட்டு முடிந்ததும் என்ன ஓதுவது என்று நிறைய பேருக்கு தெரியாது நிறைய உம்மா பாப்பாருக்கு பாப்பாருக்கு அதான் சொன்னால் என்ன துவா ஓத வேண்டும் என்பது தெரியாது இப்படி இருக்கும் போது பிள்ளைகள் படிச்சுட்டு வர துவா சகிபா அந்த துவா சரியா பிள்ளையா இதெல்லாம் வீட்டில் வைத்து பிள்ளைகளை இமாம்களுடைய தாய்மார்கள் அப்படி வீட்டில் வைத்து பிள்ளைகளை ஹாஃபிலாக்கி இருக்கிறார் வீட்டில் வைத்து துவாக்கள் விக்கிர்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் எனவே உங்களுடைய வீடு நல்ல வீடாக பறக்கத்தான வீடாக சந்தோஷமான வீடாக அமைதியான வீடாக மாற வேண்டுமாக இருந்தால் தாய்மார்கள் நல்ல டீச்சர்ஸ் ஆக மாற வேண்டும் இதற்கு என்ன அம்சங்கள் எல்லாம் தேவையோ அவைகளை எல்லாம் நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள